GST குறைப்பு மக்கள் மத்தியில் கிராக்கியை உயர்த்தி நுகர்வை அதிகரிக்குமா? உண்மையில் எப்படி வருவாய் இழப்பு ஈடுகட்டப்படுகிறது?
இந்த கேள்வியிலே ரெண்டு பகுதி அடங்கியிருக்கிறது. ஒன்று GST குறைப்பால் மக்களுடைய நுகர்வு கன்சம்ஷன் என்பது அதிகரிக்குமா? இரண்டாவதாக அப்படி GST குறைப்பதால் ஏற்படுகிற அரசுக்கான வருவாய் இழப்பை எப்படி ஈடு செய்கிறது அரசு என்பது. இதில் உண்மை நிலவரம் என்னவென்றால், GST வரியை குறைப்பதால் ஓரளவுக்கு பொதுமக்கள், தொழிலாளர்கள் இவர்களெல்லாம் பயன்படுத்துகிற அந்த கன்சியூமபிள்ஸ் என்று சொல்வார்களே, நுகர்பொருள்களுடைய விலை ஓரளவுக்கு குறையும். ஆனால் இது ஒரு நிரந்தர தீர்வெல்லாம் அல்ல. பொதுவாக பொதுமக்கள் கையில், உழைப்பாளர்கள் மத்தியிலே அல்லது பொதுமக்கள் மத்தியிலே, இளைஞர்கள் மத்தியிலே அவர்களுடைய வாங்கும் சக்தியை அதிகரிக்க வேண்டும். உதாரணமாக பர்ச்சேசிங் கெப்பாசிட்டி என்று சொல்லுகிறோம் இல்லையா, அவர்களுடைய வாங்கும் சக்தியை நாம் எப்படி அதிகரிக்க முடியும்? படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும். அதே போல ஒரு குடும்பத்திற்கான பெருவாரியான செலவு என்பது கல்வி, சுகாதாரம், வீடு, இப்படியான மிக முக்கியமான தேவைகளில் அவர்களது செலவுகளை அவர்களை ஈடுகட்டுவது போல அவர்களுக்கு ஒரு கூடுதல் வருவாயை நாம் ஏற்படுத்த வேண்டும். அப்படியெல்லாம் செய்யாமல் GST வரி குறைப்பது என்பது, அதனால் சில நுகர்பொருள்களுடைய விலை குறையும் என்பது ஒரு தற்காலிக ஏற்பாடாகத்தான் அது அமையும். குறிப்பாக இந்த GST குறைப்பு என்பது கூட அதில் ஒரு அரசியல் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அண்மையிலே பீகார் தேர்தல் நடந்து முடிந்தது. வருகிற 2026ஆம் ஆண்டு ஒரு 5 மாநிலங்கள், குறிப்பாக tamilnadu, கேரளா, அஸ்ஸாம், புதுச்சேரி, மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களிலே தேர்தல் வருகிறது. இத்தகைய காலங்களிலே மத்திய அரசுடைய நடவடிக்கையால் இந்த GST குறைப்பால் நுகர்பொருள்களுடைய விலையெல்லாம் குறைந்தது என்பது போன்ற ஒரு மாய்மாலத்தை இவர்கள் ஏற்படுத்தவே இந்த முயற்சி. ஆனால் மீண்டும் சொல்லுகிறேன், இது ஒரு தற்காலிக ஏற்பாடுதான், இது நிரந்தர தீர்வு அல்ல. நிரந்தர தீர்வு என்பது பொதுமக்கள் கையில் வாங்கும் சக்தியை அதிகரிப்பது மட்டுமே. வாங்கும் சக்தியை எப்படி அதிகரிக்க முடியும் என்றால் அவர்களுக்கான வேலை வாய்ப்பை அதிகப்படுத்துவதன் மூலமாக நகரப்புறங்களிலே இருக்கிற இளைஞர்கள், படித்த இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல கிராமப்புறங்களிலே விவசாய தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளருடைய குடும்பங்களிலிருந்து நகரை நோக்கி புலம்பெயர்ந்து வருகிற இளைஞர்கள் இப்பொழுதெல்லாம் படிக்கிறார்கள், அவர்களுக்கான வேலை வாய்ப்பு. ஆகவே இது ஒரு தற்காலிக ஏற்பாடு என்று நான் மீண்டும் மீண்டும் சொல்லுவேன். அடுத்ததாக இந்த வருமான இழப்பை அரசு எப்படி சரி செய்கிறது என்று கேட்டிருக்கிறீர்கள். ஆமாம், இது எப்படி சரி செய்கிறார்கள் என்றால், நீங்கள் பல பேர் அடிக்கடி சாதாரண ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. அதாவது நாய் வாலை நறுக்கி நாய்க்கே சூப் வைப்பது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமப்புறத்துல. அது போல இந்த வருவாய் இழப்பை அரசு எப்படி சரி செய்யுதுன்னா, மாநிலங்களுக்கு கொடுக்கிற அவர்களுக்கான நிதி சுமையை அதிகரிக்கிறது. உதாரணமாக பெட்ரோலியம் போன்ற எரிபொருள் மீது இருக்கிற சுங்க தீர்வையை அவர்கள் அதிகரிக்கிறார்கள். கூடுதலாக மாநிலங்களுக்கு இருக்கிற நிதி ஆதாரங்களை எல்லாம் அவர்கள் வெட்டுகிறார்கள். உங்களுக்கு தெரியும், இப்போது இந்த சுங்க கட்டணம், ரோட் டாக்ஸ், டோல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகமான வரியை தீட்டுவதன் மூலமாக இதை சரி செய்கிறார்கள். ஆனால் ஒன்றை நாம் கவனமாக பார்க்க வேண்டும். அவர்கள் என்னதான் செய்தாலும் முதலாளிகளுக்கான வரி விதிப்பு என்பதிலே அவர்கள் அதை கூடுதலாக வரி விதிப்பதற்கான எந்த ஏற்பாடும் இல்லை. அதுபோல கார்பரேட் டாக்ஸ் என்று சொல்லுகிற மிகப்பெரிய வணிக நிறுவனங்கள் எல்லாம் இன்றைக்கு கோடி கோடியாய் வருமான வரி இருக்கிற போது அவர்களுக்கான வரி விகிதங்கள் குறைக்கப்படுகிறது ஒழிய, சாதாரண ஏழை எளிய மக்கள் அவர்கள் வாங்குகிற சம்பளத்திலே வருமான வரி அதிகமாக விதிக்கப்படுகிறது. ஆகவே கூடுதலாக இப்படியான வரி விதிப்பதன் மூலமாக, மத்திய எரிபொருள்களின் மீது வரி விதிப்பதன் மூலமாக, டோல் ரோட் டாக்ஸ் என்கிற இந்த சுங்கச்சாவடிகள் வரி விதிப்பதன் மூலமாக, மற்றும் மற்றும் மறைமுக வரி என்று சொல்லுவார்கள், இன்டைரக்ட் டாக்ஸஸ், அதன் மூலமாகத்தான் இதையெல்லாம் அவர்கள் மீண்டும் மக்கள் தலையிலே தான் கட்டுகிறார்கள். ஆகவே GSTயை குறைப்பது என்பது உதாரணமாக சில பொருள்களுடைய விலை குறையலாம் ஒழிய அது நிரந்தர தீர்வு அல்ல. நிரந்தர தீர்வு என்பது மக்களது பொருளாதார வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவது, வேலைவாய்ப்பு, கல்வி மற்றும் சுகாதாரம் போன்றவற்றில் அரசு கவனம் செலுத்துவது மட்டுமே இதற்கு நிரந்தர தீர்வாக முடியும்.